கழிப்பறை கட்டலாம் என்று எண்ணும் பொழுது கழிப்பறை கட்டக்கூடாது, சாதி பெயரை சொல்லி உங்களுக்கெல்லாம் கழிப்பறை தேவையா என்று சொல்லி அவரை அசிங்கமாக பேசியிருக்கிறார். இந்த சாதியில் பிறந்தது அவர் குற்றமா, இல்லை சாதி பெயரை சொல்லுகிற அளவுக்கு தைரியம் இருக்கிறது, அது யார் மேல் குற்றம் என்ற கேள்வி எங்களுக்கு எழும்புகிறது. இந்த காலத்தில் யார் சாதி பார்க்கிறார் என்ற கேள்வி அநேகர் எழு கேட்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், பல இடங்களில் சாதி அடிப்படையில் கொடுமை நடக்கிறது, சாதி அடிப்படையில் கொலை நடக்கிறது, ஆணவ கொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உத்தரமேரூர் காவல் நிலையத்தில் ஜெயவேல் என்று சொல்லக்கூடிய காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் அவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் ஒருதலைபட்சமாக விசாரித்திருக்கிறார். நீ ஏன் ஜெபம் நடத்துற? அவரும் ஒரு சில கெட்ட வார்த்தைகளை பேசி சாதி பெயரை சொல்லி அவரை திட்டிருக்கிறார்கள். அவர் மனம் உடைந்து போயிருக்கிறார். வாழ முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. தற்கொலை செய்து கொள்ளலாமோ என்ற எண்ணமும் அவருக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதனால் இப்படி சாதி அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் கொடுமை செய்த, அச்சுறுத்தின, அசிங்கமாக பேசின, அடித்த பஞ்சாயத்து தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மீதும் அவருடன் வந்த ஒரு சில நபர்கள் மீதும், முரளி ஒரு சில நபர்கள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நபர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். தமிழக அரசு இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.